தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதம் பதினாலு, பதினைந்து, பதினாறு வசனங்களில் நம்ம வாசிக்கிற பொழுது, நாம் தேவனிடத்தில் வாஞ்சையாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள். முதலாவது, தேவன் நம்மை எல்லா இக்கட்டுகளுக்கும் பொல்லாப்புக்கும் நீங்களாக்கி விடுவிப்பாருங்க. இரண்டாவது, அவர் நாமத்தை அறிந்த நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பாருங்க. மூன்றாவது, நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் நமக்கு மறு உத்தரவு அருளி செய்வாருங்க. நான்காவது, நம்முடைய ஆபத்து காலத்தில் நம்முடைய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து எல்லா தீங்குக்கும் இக்கட்டுக்கும் விலக்கி தப்புவித்து நம்மை கனப்படுத்துவாருங்க. ஐந்தாவது, தேவன் நமக்கு நீடித்த ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து தேவனுடைய விலையேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு கொடுப்பாருங்க. ஆமாங்க, நாமும் கூட தேவனிடத்தில் வாஞ்சையாய் இருக்கும் பொழுது இந்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வார்.